ஏங்க, பால்காரனுக்கு காசு கொடுக்கணும், மல்லிகை கடைக்காரனுக்கு காசு கொடுக்கணும், காய்கறி கடைக்காரனுக்கு காசு கொடுக்கணும். ஒரு காசையும் இழக்கிறது கிடையாது. நான் எப்படி கொடுக்க முடியும்?
அடியே, வண்டி ஓட்டினா தானடி சவாரி இருக்கும். சவாரியே வரமாட்டேங்குதுடி.
ஆமா, சவாரி வரமாட்டேங்குது வரமாட்டேங்குதுன்னு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தா எப்படி பணம் சம்பாதிக்கிறது, எப்படி திங்கிறது? அடுத்த மாசம் வேற சியானாக்கு ஃபீஸ் வேற கட்டணும். இப்படியே பொறுப்பு இல்லாம இருக்கீங்களேங்க. ஆனா குடிக்கிறதுக்கு மட்டும் காசு எங்க இருந்து வருது?
அது வந்து என் ஃப்ரெண்டுங்க வாங்கி கொடுக்குறாங்க.
ஆமா, எல்லாத்துக்குமே ஒரு பதில ரெடியா வச்சுக்கிறது. ஆனா வேலைக்கு மட்டும் போறது கிடையாது. ஊர் உலகத்துல போய் பாருங்கங்க, ஆம்பளைங்க என்னமா உழைக்கிறாங்கன்னு. உழைச்ச காசு அப்படியே கொண்டு வந்து பொண்டாட்டிட்டுதான் கொடுப்பாங்க. பொண்டாட்டிதான் செலவுக்கு ஏதாச்சும் கொடுப்பா. ஆனா நம்ம வீட்டுல அப்படிலாம் கிடையாது. நான் 100 நாள் வேலைக்கு போற காசையும் அடிச்சு மிரட்டி வாங்கிட்டு போய் நல்லா ஊத்திக்கிட்டு வந்துடுறிய.
அடிய வசந்தி, காலையிலேயே ஏன்டி புலம்பிக்கிட்டு இருக்க? வேலை இருந்தா போயிருக்க மாட்டேனா? இல்ல நடி வீட்டுல இருக்கேன்.
ஆமா, வீட்டுக்குள்ளேயே இருங்க, வீட்டுக்குள்ளேயே இருந்தா எப்படி சம்பாதிக்கிறது, குடும்பத்தை ஓட்டுறது? ஊர் உலகத்துல இல்லாத அதிசய மாப்பிள்ளைய பார்த்து எனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சாங்க. என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சே. எந்த நேரம் பார்த்தாலும் தண்ணிக்குள்ளேயே மிதந்துகிட்டு கிடக்காரு.
ஏட்டி வசந்தி, நான் இன்னும் குடிக்கலடி. என் ஃப்ரெண்டுங்க கொஞ்ச நேரம் இருந்து ஏன் போன் பண்ணுவாங்க, அப்புறம் தான் போவேன். அதுக்குள்ளேயும் குடிச்சிட்டேன்னு சொல்லி கிழிக்கிறியடி.
யோ, குடிக்கிறதுக்கு மட்டும் அக்கறை இருக்கு இல்லையா? குடும்பத்தையும் பாரியா. ஏயா இப்படி இருக்க பொறுப்பு இல்லாம? நம்ம வேற பொம்பளை புள்ளைய பெத்து வச்சிருக்கோம். அந்த புள்ளைக்கு நகை நட்டுலாம் சேர்க்க வேணாமா?
அடிய சியானா இப்பத்தேன் ஆறாவது போறா, அவளுக்கு நகை நட்டு சேர்த்து என்னடி ஆக போகுது?
யோ கூறு கட்டவரே, இன்னும் 2-3 வருஷத்துல சடங்காயிருவா. அப்புறம் 5-6 வருஷத்துல கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும். அதுக்கு இப்பயே நகை சேர்த்தா தானே உண்டு. இப்படியே குடிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி?
அடிய வசந்தி, தேவையில்லாம கவலைப்படாதடி. எல்லாம் நடக்க வேண்டிய வயசுல எல்லாமே நல்லதா நடக்கும்.
ஆமா, கிழிக்கும்.
வீட்டுல யாருமா இருக்கிறது?
யாரது வெளியில சத்தம் கேக்குது? எவனும் கடன்காரன் கிடங்காரன் வந்துட்டானா? யோ, இப்படியே உக்காந்துகிட்டு இருக்காம யாரு என்னன்னு போய் பாரியா.
அட இவரா?
யோ, வெளியில போய் பார்க்காம இங்க நின்னுட்டு என்னையா செஞ்சுக்கிட்டு இருக்க?
அடியே வசந்தி, நான் கடன் வாங்கினவன் வந்திருக்காண்டி.
என்னது கடன் வாங்குனியா? என்னையா சொல்ற? எனக்கு தெரியாம எப்ப கடன் வாங்குனே?
அடியே, அது வாங்கி 3-4 மாசம் இருக்கும்டி.
யோ, கடனா ஏயா வாங்குற? ஒழுங்கா வேலைக்கே போக மாட்ற. உனக்கு ஒரு கடன் ஒரு கேடா. கடன் வாங்கின காசு என்னையா செஞ்ச?
அது வந்து அது
என்னத்த செஞ்சிருக்க போற? குடிச்சு குடிச்சு அழிச்சிருப்ப ஃப்ரெண்டுகளோட சேர்ந்து.
அம்மா வெளியில வாரீங்களா? இப்ப நான் உள்ளக்க வரவா? அடியே சீக்கிரமா போய் நான் இல்லைன்னு சொல்லுடி, இல்லைன்னா அந்த கடன்காரன் வீட்டுக்குள்ள வந்துட போறான்.
எல்லாம் என் தலை எழுத்து. தள்ளி அங்கிட்டு.
அடியே, அந்த ஆளுட்ட நான் வீட்லயே இல்ல, ஊருக்கு போய் 2-3 நாள் ஆச்சுன்னு சொல்லுடி.
உனக்கு இருக்கியா? யார கேட்டு கடன் வாங்கின? அந்த ஆளை விரட்டி விட்டுட்டு இப்ப வாரையா? உன்னை தூக்கி போட்டு மிதிச்சத்தையும் சரிப்பட்டு வருவ.
என் பொண்டாட்டி அதெல்லாம் சமாளிச்சு அனுப்பி விட்டுருவா.
ஏம்மா சூனா பானா வீடு இதுதானம்மா?
ஆமா இதுதே.
நீங்க யாருமா?
நான் அவரோட பொண்டாட்டி. உங்களுக்கு என்ன வேணும்?
எம்மா உன் புருஷன் 10,000 ரூபாய் கடன் வாங்கி வட்டியும் கட்டல முதலும் கட்டல 5 மாசமா இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காருமா.
10,000 ரூபாயா?
ஆமாமா, நானும் காசு கேக்குறப்ப அந்த தாரேன் இந்த தாரேன் இப்படி தரேன் அப்படி தரேன்னு இழுத்து அடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஒருசு காசை கண்ணுல காட்ட மாட்டாருமா. உங்க புருஷனா கடனை குடுக்கறப்ப நான் பார்த்தது, அதுக்கப்புறம் என் கண்ணிலேயே அம்பிடலமா. அதே வீடு தேடி வந்துட்டேன். எங்கம்மா உன் புருஷன்? வீட்டுக்குள்ள இருந்தா கூப்பிடு.
இங்க பாருங்கண்ணே, அந்த மனுஷன் கடன் வாங்கினது எனக்கு சுத்தமா தெரியாது. அந்த 10,000 ரூபாயை வாங்கி என்னத்த செலவு பண்ணாருன்னு தெரியலையே.
ஆமா என்னம்மா சொல்ற? உனக்கு கை கால் இழுத்துக்கிருச்சு, உன்னை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில காமிக்கணும்னு சொல்லிதான் காசு என்கிட்ட வாங்கிட்டு போனாரு.
அட பாவி மனுஷா, என் கை காலை இழுத்துருச்சுன்னு காசு வாங்கினாரா?
ஆமாமா, 10,000 கொடுத்துருக்கேன், வட்டிலாம் சேர்த்து 25,000 வருது. இப்ப எனக்கு ஒத்த வரியில வேணுமா?
என்னது 25,000மா? 25,000க்கு எத்தனை சைவர்னு கூட என் வீட்டுக்காருக்கு தெரியாது. 25,000 கேக்குறாரே.
ஏம்மா காசை கொடுக்காம அங்கிட்டு என்னவா பேசிக்கிட்டு நிக்கிற? காசை கொடுமா, வாங்கிட்டு போறேன்.
என்ன என்ன செத்த பொறுமையா இருங்கண்ணே, கோவப்படாது. என்ன ஏன் கோவப்படுறியே? இப்படி திண்ணையில வந்து உட்காருங்க, காப்பி போட்டு தரேன், குடிச்சுக்கிட்டே பேசுவோம்.
அம்மா எனக்கு பேசுறதுக்குலாம் நேரம் இல்லம்மா, காசை கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு போயிருவேன். உன் புருஷன் சூனா பானா எங்கம்மா? வீட்டுக்குள்ள இருந்தா வெளியில கூப்பிடுமா.
இந்த மனுஷனால எவன் எவன்கிட்டயோ கிளி வாங்க வேண்டியது கிடைக்கே. இவன்லாம் ஒரு ஆளு, இவன்லாம் என்னை கிழிக்கிறேன். இங்க பாருங்கண்ணே, எங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு காலையிலேயே ஊருக்கு கிளம்புனாரு.
இங்க பாருமா, இந்த பொய்யெல்லாம் என்கிட்ட சொல்லாத. சூனா பானா வண்டி நிப்பாட்டுற இடத்துல போய் பாத்துக்கிட்டே வரேன். அவர் வண்டி அங்கதான் நிக்குது. அவங்க ஃப்ரெண்டுக்கு வீட்டுல இருக்காங்க, வீட்டுக்கு போய் பாருங்கன்னு சொன்னாங்க.
இந்த மனுஷனோட குடிகார ஃப்ரெண்டுதையே மாட்டி விட்டு இருக்காங்களாக்கு.
இங்க பாருமா, ஒழுங்கா மரியாதையா உன் வீட்டுக்காரர் வெளியில வர சொல்லு. இல்லைன்னா நான் அடியாட்களை கூட்டிட்டு வந்து அடிச்சு இழுத்துட்டு போவேன். இல்லைன்னா வட்டியும் காசும் நானே தாரேன்னு பொறுப்பேத்துக்க நான் போயிடுறேன்.
அம்புட்டு காசுக்கு நான் எங்க போறது? அந்த மனுஷன் கடன் வாங்கி ஒத்த ரூபா என் கையில கொடுக்கல, நான் அவருக்காக நான் எதுக்கு கட்டணும்?
அப்பன்னா உன் புருஷனை வெளியில அனுப்புமா, நான் பேசிக்கிறேன்.
சரி, கூப்பிடுறேன் அந்த மனுஷனை. என்னங்க என்னங்க, உங்களை பாக்குறதுக்கு உங்க ஃப்ரெண்டு வந்திருக்காங்க.
பெரிய வசந்தி, கடன் கொடுத்தானே அவன் போயிட்டானா?
அவர்லாம் போயிட்டாரு, உங்க ஃப்ரெண்டு வந்து நிக்கிறாரு, சீக்கிரமா வாங்க.
இந்த வாரண்டி. ஐயோ, என் பொண்டாட்டி நல்லா மாட்டி விட்டு விட்டாளே. வாங்கண்ணே வாங்க, என்ன வெளியில வந்து நின்றுகிட்டு இருக்கீங்க? நானே உங்களை பார்க்கணும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்களா? ஒரு போன் போட்டுருந்தா நானே வந்திருப்பேனே. நல்லா வந்து கிளி பண்ணி என்னை கண்டுட்டு நடிக்கவா செய்யற? போனை பண்ணா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறது, என்னை கண்டா ஓடி ஓடி ஒளியிறது. காசு வாங்குறப்ப மட்டும் அண்ணே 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 அண்ணேன்னு சுத்தி சுத்தி வர வேண்டியது. காசை வாங்கின பின்னாடி என் கண்ணிலேயே ஆம்புறது கிடையாது, ஓடி ஓடி ஒளியிறது. நான் உன்னை தேடி தேடி அலையணுமா? என்னை ஏமாத்திட்டு ராமம் போட்டலான்னு மட்டும் நினைக்காது, அப்படிலாம் ஒரு காலமும் நடக்காது. கை கால உடச்சு போடுவேன். என்கிட்ட அடியெல்லாம் நிறைய வச்சிருக்கேன். என்ன பொறுமையா இருங்கண்ணே. ஆமா, இவ்வளவு நாள் பொறுமையா தானே இருந்தேன். 10,000 வாங்கினியே, வட்டி கொடுத்தியா? ஒரு மாசம் வட்டி கொடுத்தியா? இப்ப மொத்தமா 15,000 ரவுண்டா வந்து நிக்குது. என்ன நானும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு வட்டி கட்டிடணும் தான் நினைக்கிறேன். ஆனா வண்டி ஓட மாட்டேங்குது, சவாரி வர மாட்டேங்குது. இப்படியே வீட்டுக்குள்ள இருந்தா சவாரி வீடு தேடி வரும் பாரு.
ஓ மனுஷா, 10,000 ரூபாயை வாங்கி என்னையா பண்ண? எனக்கு கை கால் இழுத்துருச்சுன்னு சொல்லி வாங்கினியா? ஏயா அது ஒண்ணுதே எனக்கு உருப்படியா இருக்கு, அதை இழுத்துக்கிட்டு இருந்தா நீ பாப்பியாயா?
அடியே வசந்தி, நான் எத்தனை பேரத்தையும் சமாளிக்கிறது? ஃபர்ஸ்ட் இவரை சமாளிச்சுக்கிறேன், அப்புறமாட்டு நீ கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றேன்டி. அண்ணே ஒரு மாசம் மட்டும் பொறுத்துக்குங்க அண்ணே, வட்டியும் முதலுமா வந்து கட்டி போறேன். ஆமா, நீ இத்தனை மாசமா நீ கட்டல, ஒரு மாசம் சென்று நீ வட்டியும் முதலுமா கட்டிட போற. நீ ஃபர்ஸ்ட் வட்டியை மட்டுமாவது குடியா. இப்ப நின்ற வரையில வட்டி தான் சொன்னா நான் எங்கன்னு போறது? கொஞ்சம் மனசாட்சியோட பேசுங்கண்ணே. இங்க பார்ப்பா, இவ்வளவு நாள் மனசாட்சியோட இருந்தனாலதான் உன்னையெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தேன். நான் மட்டும் கடன் கொடுக்கலப்பா, என்னோட சேர்ந்து 4-5 பேர் பார்ட்னர், அவங்க கிழிக்கிறாங்க இல்ல, அவங்க கேள்வி கேட்பாங்க இல்ல என்னைய. கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணே. இப்ப ஒத்த வரையில காசு கேட்டா நான் என்னன்னே செய்யறது? நாங்கெல்லாம் தினக்கூலினே, தினமும் வேலைக்கு போனாத்தே எங்களுக்கு சம்பளம் வரும். உங்களை மாதிரி கட்டுக்கட்டா பீரோக்குள்ள வச்சு எடுத்து கொடுக்க மாட்டோம்னே. தினக்கூலின்னு தெரியுதுல்ல, அப்ப தினமும் வேலைக்கு போனாத்தானே சம்பாதிக்க முடியும். வீட்டுக்குள்ளேயே தூங்கிட்டு இருந்தா பணம் உன்னைய தேடி வருமா?
கொஞ்சம் பார்த்து பேசுங்கண்ணே. அதான் ஒரு மாசத்துல வட்டி முதலுமா தந்துறேன்னு சொல்லியிருக்காருல்ல. அவர் எங்க காசு வாங்கினாரோ அங்கேயே வந்து கொடுப்பாரு. தேவையில்லாம வீட்டுல எல்லாம் வந்து கத்துற வேலை வச்சுக்கிறாதிய.
என்னம்மா ஓவரா திமிரா பேசுற? வாயை கொஞ்சம் அடக்கி பேசு. காசு வாங்கினது உன் புருஷன், உன் புருஷன் தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என் புருஷன்டே வாங்கினாரு. அவர் என்ன இந்த வீட்டுல வச்சா வாங்கினாரு? உங்க கடையில வச்சு தானே வாங்கினாரு. இந்த மனுஷனை கூட்டிட்டு போய் அங்க அடிச்சு கூட வாங்கிக்கிங்க.
இவ நம்மள காப்பாத்துறாளா இல்ல அடிக்க சொல்றாளா? இங்க பாருமா, உன் புருஷன் 1000 2000 வாங்கலாமா, 10,000 ரூபாய் வாங்கியிருக்காரு. வட்டியோட சேர்த்து 25,000 வருது. வட்டியாவது இப்ப குடுமா, அப்பதான் நான் போவேன்.
15,000 வட்டி இருந்தா உங்ககிட்ட இருக்கு நாங்க கடை வாங்க போறோம். நாங்க 4 பேருக்கு கொடுப்போம்ல. இப்படி அநியாய வட்டி போட்டா என்ன செய்யறது?
எம்மா, உங்க வீட்டுக்கார்ட்ட காசு குடுக்கறப்ப இவ்வளவு பணத்துக்கு இவ்வளவு வட்டி வரும்னு சொல்லித்தாமா கொடுத்தேன். எல்லாத்துக்கும் பூ பூ மாடு மாதிரி தலையாட்டிட்டு தாமா காசை வாங்கினாரு. என்னையா சூனாப்பானா, காசை வாங்கிட்டு காசு கொடுக்காம உன் பொண்டாட்டியை விட்டு பேச விடுற? உன் பொண்டாட்டி என்னமா கிழிக்குதுன்னு பாரு. என் பொண்டாட்டி என்னையவே கேட்காத கேள்வி கேட்பா. ஊரானா சும்மாவா விடுவா? நல்லா கிழிப்பா. அண்ணே கோவப்படாம வீட்டுக்கு போங்கண்ணே, நான் வட்டியும் முதலுமா வந்து கட்டிடுறேன். நான் ஒன்னும் உங்களை ஏமாத்திர மாட்டேனே. நானும் இந்த ஊருதேன், இந்த வீடு கூட என் பேர்லதான் இருக்கு, நம்பிக்கையா போங்கண்ணே. ஓஹோ, இந்த வீடு கூட உன் பேர்லதான் இருக்கா? அப்படின்னா பத்திரத்தை எடுத்துட்டு வா, பத்திரத்தை எடுத்துட்டு வா, நான் கொண்டு போறேன் எங்க வீட்டுக்கு.
எடு அந்த விளக்க மாத்த. யாரு விட்டு வீட்டு பத்திரத்தை யாரு வாங்கிட்டு போறது? நானும் போனா போகுது போனா போகுதுன்னு விட்டா எங்க வீட்டு வீட்டு பத்திரத்தை கேக்குற? இங்க பாருங்க, இப்போதைக்கு வட்டியும் இல்ல முதலும் இல்ல. அவர்கிட்ட எப்ப காசு இருக்கோ அப்ப வந்து உங்க கடையிலேயே வந்து கட்டுவாரு. இப்ப கிளம்புங்க, வீட்டை விட்டு கிளம்புங்க, போக போக.
என்ன திமிரு உனக்கு? என்னமோ நாயை விரட்டுற மாதிரி விரட்டிக்கிட்டு இருக்க. காசு கொடுத்தது நானு, வாங்கினது நீங்க. நீங்க தான் பயந்து போய் இருக்கணும். அதை விட்டுப்புட்டு என்னை விரட்டவா செய்யற? என் பொண்டாட்டி சண்டை போடுறதுக்கு தயாராகிட்டா. இனிமே நம்ம பயப்பட வேண்டியதில்லை, எல்லாம் என் பொண்டாட்டி பாத்துக்குவா. ஒழுங்கா மரியாதையா வட்டியும் முதலையும் கொடுங்க, இல்லைன்னா அடியால கூட்டிட்டு வந்து வீட்டை நொறுக்கி தள்ளி போடுவேன்.
ஓஹோ, வீடு நொறுக்கி தள்ளி பிரிவியோ? அது வரைக்கும் நாங்க என்ன புளியங்காவா பறிச்சுக்கிட்டு இருப்போம்? இங்க பாரியா, என் புருஷன் வாங்கினது 10,000 ரூபா. அதிக வட்டி போட்டு 15,000 ரூபா வட்டி கேக்குற நீ. இப்படி எங்களை போட்டு டார்ச்சர் பண்றேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். அப்புறம் உடனே தந்துக்கு முட்டிக்கு முட்டி தட்டுவாங்க பாத்துக்க.
ஆஹா ஆஹா, என் பொண்டாட்டி பாயிண்டா பேசுறாளே.
இங்க பாருயா, குடுக்கறது நீ வட்டி, அதுக்கு என்ன பேச்சு பேசுற? எங்கிட்ட எல்லாம் இப்படி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்கிறாத. பணி வார்த்தையே எங்கிட்ட கேட்கணும். எங்களால கொடுக்க முடிஞ்சா கொடுப்போம், இல்லைன்னா வாயை முடிக்கிட்டு போய்கிட்டே இரு.
அம்மா என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நீ என்னம்மா பொம்பளையா லம்பாடி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? உங்களுக்கு எல்லாம் போய் கடன் கொடுத்தனே என்னைய சொல்லணும்.
யோ, வார்த்தை அளந்து பேசியா? யார பாத்தியா லம்பாடி இம்பாடின்னு பேசிக்கிட்டு இருக்க?
ஓ சூனாப்பானா, உன் பொண்டாட்டி நல்லா பேச விட்டுட்டு ரசிக்கிறியா? என் கடை சைடு வந்துடாத, ஆளை வச்சு மண்டையை உடச்சு போய் பாத்துக்க.
இங்க பாருங்க, என் புருஷன் உங்க கடை சைடு வந்தா மண்டையை உடப்பியலோ இல்ல கைகால உடப்பியலோ நல்லா உடைச்சு விடுங்க. அப்பத்தையும் அடுத்த பிள்ளைலாம் உங்ககிட்ட கடன் வாங்க மாட்டாரு. இங்க பாருங்க, நானும் இவ்வளவு பொறுமையாத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் புருஷன் தான் ஒரு மாசத்துல வட்டியை முதலும் கட்டிடுறேன்னு சொல்லிடுறாருல, கரெக்டா வந்து உங்க கடையிலேயே கட்டிடுவாரு. நீங்க கடையிலேயே வாங்கிக்கோங்க. அதை விட்டுப்புட்டு வீட்டுல வந்து கத்துற வேலை வச்சுக்கிறாதிய. நீங்க கத்துனா டென்ஷன் ஆகி நானும் கத்துவேன்.
சரிம்மா சரிம்மா, நீ இவ்வளவு சொன்னனால நான் போறேம்மா. சூனாப்பானா ஒழுங்கா வந்து காசை கட்டு. ஆ சரிண்ணே சரிண்ணே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. என் பொண்டாட்டி எவ்வளவு சாமர்த்தியமா என்னை காப்பாத்திட்டா. என் பொண்டாட்டி என் பொண்டாட்டிக்கே.
காப்பாத்திட்டேன்னு பாக்குறியா? இனிமே தாயா உன்னை தூக்கி போட்டு மிதிக்க போறேன். எனக்கு என்னமோ கை கால் இழுத்துக்குச்சுன்னு சொன்னியா, இப்ப யாருக்கு கை கால் இழுக்குதுன்னு பாப்போம்யா.